பிள்ளையே, என் பிள்ளைகள் கடனை அடைக்க அற்புதம் உங்கள் வாழ்வில் நடக்கும். இந்த ஜெபத்தை விடாமல் சொல்லுங்கள். இப்பொழுது நீ இருக்கும் இடம் எனக்கு தெரியும். உன் கையில் இருக்கும் எண்ணங்கள் எனக்கு தெரியும். நீ யாரிடமும் சொல்ல முடியாத சுமையை என்னிடம் கொண்டு வந்திருக்கிறாய். அமைதியாக இரு. ஒரு நிமிஷம் கண்களை மூடு. ஆழமாக மூச்சை இழு. மெதுவாக விடு. நீ இப்போது என் சன்னதியில் இருக்கிறாய். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் பணமில்லாத வழி உன்னை எப்படி நசுக்குகிறது என உங்கள் தந்தை நான் அறிவேன். கடன் என்ற சொல் உன் நெஞ்சை எப்படி நடுங்க வைக்கிறது என எனக்கு தெரியும். ரசீதுகள், தொலைபேசி அழைப்புகள், மக்கள் கேட்கும் வார்த்தைகள், அவமானம், பயம், இவையெல்லாம் உன் துக்கத்தை எடுத்து விட்டது. ஆனால் இன்று நீ இங்கே வந்திருக்கிறாய். என் பிள்ளையே, நீ தவறான இடத்தில் இல்லை. நீ தவறான தேவனை அழைக்கவில்லை. நான் உன் தேவன். என் பிள்ளைகளின் வாழ்வில் கணக்குகளை அறிந்தவன். நீ எவ்வளவு கடன் வைத்திருக்கிறாய் என்று மட்டுமல்ல, அதை அடைக்க உன் மனம் எப்படி துடிக்கிறது என்பதையும் உங்கள் தந்தை நான் அறிவேன். பிள்ளையே, உன்னை நான் குற்றம் சொல்லவில்லை. நீ இப்படி செய்திருக்க கூடாது என்று நான் உன்னை சாடவில்லை. சில கடன்கள் தேவையால வந்தது. சில கடன்கள் தேவையில்லாமல் வந்தது. சில கடன்கள் ஏமாற்றத்தால வந்தது. சில கடன்கள் அன்பால் வந்தது. ஆனால் எதுவாக இருந்தாலும் நீ என் பிள்ளை. கவனமாக கேள். இன்றைக்கு நான் உனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சொல்லுகிறேன். இந்த ஒரு ஜெபத்தை விடாமல் சொல்லு. நாள்தோறும் காலை மாலை இரவு உனக்கு நம்பிக்கை இல்லாத நாளிலும், உனக்கு பதில் தெரியாத நாளிலும் இந்த ஜெபத்தை விடாதே. உங்கள் தந்தை சொல்வதை நீ கேட்பாயா என் செல்லமே? ஏனென்றால் நீ ஜெபத்தை பிடித்துக் கொண்டிருக்கும் போது நான் உன் வாழ்க்கையின் நூலை அமைதியாக மாற்றிக் கொண்டிருக்கிறேன். நீ கணக்கு புத்தகத்தை பார்க்கிறாய், நான் வழிகளை திறக்கிறேன். நீ எண்ணிக்கையை பார்க்கிறாய், நான் மனிதர்களின் மனங்களை அசைகிறேன். என் கண்மணியே, உன் வாழ்க்கையில் அற்புதம் நடக்கும். அது சத்தமாக இருக்காது, ஆனால் அது உண்மையாக இருக்கும். திடீரென்று ஒரு வழி, எதிர்பாராத உதவி, தாமதமான ஒரு பணம், நீ நினைக்காத ஒரு தீர்வு, இவையெல்லாம் உன் வாழ்க்கைக்குள் நுழையும். ஆனால் நீ செய்ய வேண்டியது ஒன்றுதான். இந்த ஜெபத்தை விடாமல் சொல்லு. இப்போ நான் உனக்கு அந்த ஜெபத்தை மெதுவாக சொல்லிக் கொடுக்கிறேன். நீ கேள், பிறகு என்னுடன் சேர்ந்து சொல்லு. கர்த்தராகிய இயேசுவே, என் வாழ்வை வழங்குபவரே, என் கையில் இல்லாததை நீர் அறிவீர். என் மேல் இருக்கும் இந்த கடன் சுமையை உன் சன்னதியில் வைக்கிறேன். என் முயற்சியை ஆசீர்வதியும், என் வழிகளை நடத்தும். நான் காணாத இடத்தில் நீர் வழி செய்யும். நான் எண்ணாத நேரத்தில் நீர் உதவி செய்யும். என் கடன் தீரும் வரை என் மனதை காத்தருளும். பயம் என்னை ஆள விடாதீர்கள் அப்பா. அமைதி என்னை நிறைக்கட்டும். நான் விடமாட்டேன். இந்த ஜெபத்தை விடவே மாட்டேன். ஏனென்றால் நீர் உங்கள் பிள்ளைகளை விட்டுவிட மாட்டீர் என்று. என் பிள்ளைகள் இந்த ஜெபத்தை உறுதியாக சொல்லுங்கள். என் பிள்ளையே, நீ இப்போது சொன்ன ஜெபத்தை வானம் கேட்டது.
நீ தனியாக இல்லை, நீ தோற்றவன் அல்ல. நான் உன் கடனை சுமக்கிறேன். என் அன்பான பிள்ளையே, என்றும் அமைதியாக இரு. நீ ஓட வேண்டாம், நீ பதற்றப்பட வேண்டாம். நீ இன்று கேட்க வேண்டிய வார்த்தைகள் நான் மெதுவாக உன் ஆவிக்குள் வைக்கிறேன். பிள்ளையே, நீ உன்னை பார்த்து கொண்டு நான் தோற்றுவிட்டேன் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் உன்னை பார்த்து கொண்டு இவன் இன்றும் கைவிடவில்லை என்று சொல்லுகிறேன். நீ கடன் வாங்கிய நாட்கள் எனக்கு நினைவில் இருக்கிறது. உன் குடும்பத்துக்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன் வாழ்க்கையை நடத்த நீ மகிழ்ச்சியாக அல்ல, பெருமைக்காக அல்ல, பல சமயம் அவசியத்திற்காக செய்தாய். என் பிள்ளையே, அதை நான் அறிவேன். மனிதர்கள் உன்னை பணம் கொண்டு வந்து அழைப்பார்கள். ஆனால் நான் உன்னை உன் இதயத்தை வைத்து அளப்பவன். நீ உன்னை தாழ்வாக நினைக்காதே. கடன் வைத்திருக்கிறாய் என்பதற்காக நீ தகுதி இல்லாதவன் அல்ல. நீ என் பிள்ளை. அதுபோல் இப்போது கவனமாக கேள். நீ சில இரவுகளில் தூங்காமல் படுத்திருக்கிறாய். நாளை எப்படி சமாளிப்பேன்? யார் உதவி செய்வார்கள்? இந்த சுமை எப்போது தீரும்? இந்த கேள்விகள் உன் மனதை சோர்வாக்கின. அந்த நேரத்தில் நான் உன் அருகில் இருந்தேன். நீ அழுத கண்ணீரை நான் பார்த்தேன். நீ சுவாசித்த அந்த ஆழ்ந்த மூச்சை நான் கேட்டேன். பிள்ளையே, நீ தனியாக இல்லை. இன்றைக்கு நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். நீ உன் கடனை மட்டும் எண்ணிக்கொண்டிருந்தால் அது பெரிதாகத்தான் தெரியும். ஆனால் என் பிள்ளைகள் உங்கள் தந்தையை நோக்கி உன் கண்களை உயர்த்தினால் அந்த சுமை சிறிதாகும். நீ செய்ய வேண்டியது எல்லாவற்றையும் ஒரே நாளில் சரி செய்வது அல்ல. நீ செய்ய வேண்டியது, என்னை விடாதே, உன் தந்தையை விட்டு விடாதே. நீ ஒவ்வொரு நாளும் இந்த ஒரு ஜெபத்தை விடாமல் சொல்லு. நீ சொல்வதை விட நான் கேட்பது முக்கியம். நீ சொல்லுகிற ஒவ்வொரு முறையும் நான் உன் வாழ்க்கையில் ஒரு நகர்வை செய்கிறேன். ஒரு மனிதனின் மனதில், ஒரு வாய்ப்பில், ஒரு தாமதமான பணத்தில், ஒரு புதிய வழியில நீ பார்க்க மாட்டாய். ஆனால் அற்புதம் நடக்கும். பிள்ளையே, அற்புதம் என்றால் வானத்திலிருந்து பணம் விழுவது மட்டுமல்ல. சில நேரம் அற்புதம் என்றால் நீ சமாளிக்கக்கூடிய அமைதியான மனம். சில நேரம் அற்புதம் என்றால் முடங்கிய கதவு திறப்பது. சில நேரம் அற்புதம் என்றால் நீர் எதிர்பாராத ஒருவர் உன்னை நினைப்பது. சில வேளைகளில் அற்புதம் என்றால் உன் தொழில் அடைபட்டு இருந்தால் அவை திறக்கப்படுவது. நான் உன் தேவன். நான் வழி செய்யும் தேவன். நீ இப்போது என்னுடன் சேர்ந்து மீண்டும் அந்த ஜெபத்தை சொல்லு. மெதுவாக நம்பிக்கையுடன் ஜெபம் சொல்லு. கர்த்தராகிய இயேசுவே, என் வாழ்க்கையின் தலைவரே, நான் சுமக்க முடியாத இந்த பாரத்தை உன் காலடியில் வைக்கிறேன். உன் மனதை தளர விடாதே. என் நம்பிக்கையை சிதற விடாதே. நீர் செய்யும் வழிகளை நான் பார்த்திருந்தாலும் நீர் செய்கிறீர் என்று நம்பிக்கை தரும். என் கடன் தீரும் வரை என்னை வழிநடத்தும். நான் விடமாட்டேன். இந்த ஜெபத்தை விட்டுவிட மாட்டேன். நீர் என்னை கைவிட மாட்டீர் என்று என் பிள்ளைகள் ஜெபம் செய்யுங்கள். செல்லமே, இந்த வார்த்தைகள் வானத்தை தொடுகின்றன. நாம் என்றும் தொடர்வோம். நான் உனக்கு அடுத்ததாக பயம் எப்படி விலகும் என்று சொல்லப் போகிறேன். பயம் விலகும் வழிகள் திறக்கும். என் அன்பான பிள்ளையே, என்றும் கொஞ்ச நேரம் என்னுடன் இரு. நீ எங்கும் போக வேண்டாம். நீ இதுவரை கடனை பற்றி மட்டும் ஜெபித்தாய். இப்போது நான் உன் மனதை பற்றி பேச விரும்புகிறேன்.
ஏனென்றால் கடனை விட பயம்தான் உன்னை அதிகமாக சோர்வடைய செய்கிறது. பயம் உன் மார்பில் ஒரு பாரமாக அமர்ந்திருக்கிறது. எதிர்காலத்தை நினைத்தாலே உன் மூச்சு சிறிய கனமாகிறது. பிள்ளையே, அந்த பயத்தை நான் பார்க்கிறேன். ஆனால் கவனமாக கேள். பயம் உன் எதிரி அல்ல, அது உன்னை காக்க வந்த தவறான காவலன். அதனால்தான் நான் இன்றைக்கு அந்த பயத்தை என்னிடம் ஒப்படைக்க சொல்லுகிறேன். நீ பயத்தை பிடித்து கொண்டு இருந்தால் உன் கைகள் நிறைந்திருக்கும். நான் ஆசீர்வாதம் கொடுக்க உன் கைகள் காலியாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, இப்போது மெதுவாக இந்த வார்த்தைகளை உன் உள்ளத்தில் சொல்லு. இயேசுவே, என் பயங்களை உங்களிடம் ஒப்படைக்கிறேன். நாளை பற்றிய பதற்றங்களை உன் கைகளில் வைக்கிறேன். என் மனதை அமைதியாக்கும், என் எண்ணங்களை நேராக்கும். நான் செய்ய வேண்டியது எனக்கு காட்டும் நாள் காத்திருக்க வேண்டிய இடத்தில் என்னை காத்திருக்க செய்யும். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு கதவையும் நீரறிந்தவர். ஆமேன் என்று ஜெபம் சொல்லு. என் கண்மணியே, நீ அமைதியாக இருக்கும்போது நான் உன் பாதையை தெளிவாகிறேன். நீ பதற்றப்படும் போது உன் கண்கள் வழிகளை பார்க்க முடியாது. அதனால்தான் நான் உனக்கு அமைதியை கொடுக்கிறேன். இப்போது நான் உனக்கு ஒரு தரிசனத்தை சொல்லுகிறேன். நீ ஒரு பாதையில் நடந்து கொண்டிருக்கிறாய். இருபுறமும் சுவர்கள் போல் சிக்கல்கள். நீ நினைக்கிறாய் இங்கே வழி இல்லை என்று. ஆனால் ஒரு இடத்தில் அந்த சுவர் மெதுவாக விலகுகிறது. ஒரு கதவு நீ நினைக்காத இடத்தில் திறக்கப்படுகிறது. அது பெரிய கதவு அல்ல, ஆனால் போதுமானது. பிள்ளையே, அதேதான் நான் செய்யும் முறை. நீ பெரியதை எதிர்பார்க்கிறாய், நான் தேவையானதை தருகிறேன். நீ ஒரே நாளில் எல்லாம் முடிவதை எதிர்பார்க்கிறாய், நான் நாள்தோறும் ஒரு படி எடுக்கச் செய்கிறேன். அது போதும் செல்லமே. நீ இன்றைக்கு இந்த ஜெபத்தை சொன்னாய், நாளையும் சொல்லு. நாளை சொல்லும் போது உனக்கு உணர்வு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஜெபம் உணர்வால் அல்ல, நம்பிக்கையால் செயல்படுகிறது. நீ சொல்லு, நான் செயல்படுகிறேன். நீ விதை விதைக்கிறாய், நான் காலத்தை பார்த்து பலனை தருகிறேன். இப்போது மீண்டும் அந்த ஒரு ஜெபத்தை என்னுடன் சொல்லு. கர்த்தராகிய இயேசுவே, நான் பயத்தால் அல்ல, நம்பிக்கையால் நடக்க விரும்புகிறேன். என் கண்களுக்கு தெரிகிறதே, உன் வாக்குறுதியை நான் பிடித்துக் கொள்கிறேன். என் கடன் சுமை என்னை ஆள விடாமல் உன் சமாதானம் என்னை ஆளட்டும். நான் விடமாட்டேன். இந்த ஜெபத்தை விடவே மாட்டேன். ஆமேன். இன்றைக்கு என் பிள்ளைகள் கடன் அடைக்க உங்கள் தந்தை நான் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் வாழ்க்கையில் புதிய வழிகளை திறக்கிறேன். உன் முயற்சிகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் கைகளில் உழைப்பில் பலன் உண்டாகட்டும். உன் வீட்டுக்குள் பயம் நுழையாதபடி நான் காக்கிறேன். உன் மனதில் நிம்மதி குடியிருக்கட்டும். என் பிள்ளைகள் கடன் சுமை இன்றைக்கு தீர்க்கப்படுகிறது. உங்கள் தந்தை ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவி வரட்டும். நீ நினைக்காத நேரத்தில் வழி திறக்கட்டும். நிறுத்தப்பட்ட பணம் உன் கைக்கு வரட்டும். தாமதமான பதில் நல்ல செய்தியாக மாறட்டும். என் பிள்ளையே, நீ இனி அவமானத்தில் நடக்க வேண்டியதில்லை. நீ இனி தலையை குனிய வேண்டாம். நான் உன் தேவன். உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தில் நான் அவர்களுடன் இருந்து அவர்களை காப்பாற்றுகிறேன். இந்த கடன் சுமையை அவர்கள் மேல் செல்லவிட மாட்டேன். நீ கண்ணீர் விட்ட இடத்தில் நான் சிரிப்பை வைக்கிறேன். நீ பயந்த இடத்தில் நான் நம்பிக்கை வைக்கிறேன். இவ்வாறு என் ஆசீர்வாதம் உன் வீட்டை நிரப்பட்டும். சமாதானம் உன் மனதை ஆளட்டும். நம்பிக்கை உன் இதயத்தை நிரப்பட்டும். நீ மீண்டும் சொல்லுகிறாய், நான் விடவே மாட்டேன். இந்த ஜெபத்தை விட மாட்டேன். நீ கடனாளி அல்ல, நீ என் பிள்ளை. அந்த அடையாளத்தில் நடந்து செல். நான் உன்னுடன் இருக்கிறேன். இன்றும் நாளையும் என்றும் என் ஆசீர்வாதம் உன் மேல் நிலைத்திருப்பதாக. ஆமேன், ஆமேன்.